Tube Tamil வணக்கம். இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே ஜெர்மனியினுடைய நாஜி படைகளினுடைய சர்வாதிகாரி ஹிட்லரினுடைய நெருங்கிய சகாவாக இருந்தவரும் ஹிட்லரினுடைய விமானப்படையின் முக்கிய அதிகாரியாக இருந்தவரும் ஆகிய கார்மன் கோரிங்ஸினுடைய உடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது அவர் வாழ்ந்த வீட்டின் கீழே அவரும் மேலும் 4 உடலங்களும் இங்கு கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த எலும்பு கூடுகளில் இருக்கின்ற ஒரே விடயம், இவை அனைத்திற்கும் கைகளையும் காணவில்லை, கால்களையும் காணவில்லை, அவற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சாதாரணமாக அமைச்சூர் தர தேடுதலாளர்கள் இந்த தேடலை நடத்தி அவருடைய வீடு இருந்த பகுதியில் பலகை நிலத்தடியின் கீழே அகழ்ந்த பொழுது இந்த எலும்பு கூடுகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். கைகளும் கால்களும் இல்லாமல் போனது எதற்காக என்பது தெரியவில்லை. சில வேளை இயற்கை அழிவுகளினால் அவை இல்லாமல் போயிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் போருக்கு முன்னதாக அல்லது போருக்கு சற்று பின்னதாக கொல்லப்பட்டு அகழ்ந்து மூடப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. த கார்டியன், டே ஸ்பீகல் ஆகியவற்றில் இது பரபரப்பு செய்தியாக இன்று வெளியாகி இருக்கின்றது. 79 வருடங்களின் பின்னதாக இந்த உடலங்கள் மீட்கப்பட்டதானது வரலாற்றில் சில தகவல்களை சொல்வதாக அமைந்திருக்கின்றது. இந்த உடலங்கள் இப்பொழுது போலந்து நாட்டில் இருக்கின்ற உல்காசன் என்கின்ற நகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. போலந்தினுடைய இப்பகுதி முன்னர் ஜெர்மனியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. சோவியத் ரஷ்யாவுடன் போர் நடத்திய பொழுது இந்த இடத்தில் தான் ஜெர்மனியினுடைய பெரும் விமானப்படை தளம் இருந்தது. இப்பகுதியில் ஹிட்லர் தொடர்ந்து நடமாடி வந்தார். 1944ஆம் ஆண்டு குண்டு தாக்குதல் ஒன்றின் மூலமாக சர்வாதிகாரி ஹிட்லரை கொல்வதற்கு முயற்சி எடுத்த கேர்னல் கிளவுஸ் வொன் ஸ்டாபன்பெர்க் எடுத்த முயற்சியும் ஹிட்லர் தப்பிய இடமும் இதுவாகத்தான் இருந்தது. இந்த இடத்திற்கான முக்கியத்துவமும் இவ்வளவுதான் இருந்தது. ஆனால் இவரை யார் கொன்றிருப்பார்கள் என்ற கேள்விக்கான பதில் கிடைக்கவில்லை. இவர்கள் பெரும் போர்க்குற்றவாளிகள், பல்லாயிரக்கணக்கானவர்களை ஈவிரக்கமின்றி கொன்று தள்ளியவர்கள். ஆகவே இத்தகைய இயல்புள்ளவர்களை நாஜி படையினர் ஒரு காலமும் கொலை செய்திருக்க மாட்டார்கள் என்பது ஜெர்மனியிலிருந்து வருகின்ற பத்திரிகைகளினுடைய தகவலாக இருக்கின்றது. இந்த எலும்பு கூடுகளில் 3 பேர் பெரியவர்கள், ஒன்று 11 வயது பிள்ளை, இன்னொன்று குழந்தை என்றும் இந்த 5 உடலங்களும் ஒரே பக்கமாக வளர்த்தப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் அருகருகாகத்தான் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வீடு 1940ஆம் ஆண்டு கட்டப்பட்ட வீடு என்று கூறப்படுகின்றது. ஆனால் சம்பவம் பின்னர் நடைபெற்றிருக்கின்றது. ஜெர்மனிய ஊடகங்கள் இந்த குடும்பம் ஏராளம் கொலைகளுடன் சம்பந்தப்பட்ட போர்க்குற்றவாளி குடும்பம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் கார்டியன் கூறுகின்ற பொழுது இந்த உடலங்கள் இருந்த பகுதிகளிலே உக்கி மக்கி சிதைவுகளாக துணிகள் ஏதாவது இருக்கின்றனவா என்று பார்த்தால் அப்படி எதையும் காண முடியவில்லை. எனவே இவர்களுடைய சடலங்கள் நிர்வாணமாகத்தான் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கார்டியன் கூறுகின்றது. 79 வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஒரு சம்பவம் இப்பொழுது மீண்டு வந்திருக்கின்றது. இப்பகுதி நன்கு கண்காணிக்கப்பட்ட இடமாக இருந்தது. 70 வரையான கட்டிடங்கள் காணப்பட்டன. 50 பங்கர்கள் இருந்தன. 2 விமானத்தளங்கள் இருந்தன. அருகில் பெரும் காடு இருந்தது. இந்த காட்டிற்குள் நுழைந்தால் வெளியே வர முடியாத அளவிற்கு மோசமான இருள் காடாக இருந்தது. இந்த இராணுவ பகுதியும் மூடி மறைக்கப்பட்ட இடமாகவும் ஆகாயத்திலிருந்து பார்த்தால் அடையாளம் காண முடியாதவாறு காடோடு காடாக இது அமைக்கப்பட்டிருந்ததனால் இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பது கேள்விக்குறி. ஆனால் இந்த இடத்திற்கு உல்லாச பயணிகள், அதாவது போரோடு தொடர்பு பட்டவர்கள் கூட வந்து பார்த்திருக்கின்றார்கள். அவர்கள் பார்ப்பதற்கு பெரிதாக எதுவும் இல்லாவிட்டாலும் இப்பகுதி ஹிட்லர் நடமாடிய இடம். அது மட்டுமல்லாமல் இந்த விமானப்படை தளமும் பெரும் படுகொலைகளும் நடைபெற்ற இடமாக இருப்பதனால் என்றும் வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஓர் இடமாகவே இது காணப்படுகின்றது. ஹிட்லரினுடைய படை தளபதிகளில் பலர் உள்ளக முரண்பாடுகள் காரணமாக இரவோடு இரவாக குடும்பத்தோடு குடும்பமாக தீர்த்து கட்டப்பட்ட சம்பவங்கள் பல உண்டு. அந்த வரலாறு ஈவிரக்கமற்ற ஒரு மனித வரலாறாக இருக்கின்றது. ஆகவே இவர் எப்படி சிக்கப்பட்டார் என்பதை சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. இருப்பினும் இந்த உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதானது சரியாக இவர்தானா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இவருடைய வீட்டிற்கு உள்ளே இருந்து இது எடுக்கப்பட்ட காரணத்தினால் இவராகத்தான் இருக்க வேண்டும் என்பது இதுவரையான செய்தியாக இருக்கின்றது. இந்த இடத்தில் முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த இடத்தில் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஹிட்லர் மரணமடைந்தார் என்கின்ற செய்தியும், இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் பெருந்தொகையான படைகள் சரணடைந்த நிலையும் இந்த நாட்களில் நடைபெற்றிருக்கின்றது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் இந்த எலும்புக்கூட்டின் கதையும் வெளியாகி இருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றியின் 80வது ஆண்டை Britain, Soviet Russia, America, France போன்ற நாடுகள் கொண்டாட இருக்கின்ற வேளையிலே நாஜிகளினுடைய கதையும் மண்ணிலிருந்து மீண்டெழுந்து கொண்டு இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.